சொத்தை வந்து ரெண்டு வகையாக பரவும். ஒன்று வந்து தவறான முறையில் ப்ரஷ்ஷு தேய்க்கும் போது அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பற்சொத்தை வந்து பெருசாகவே நம்மளுக்கு மாறிடும். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் வலிக்கிறதுனா அந்த இடத்துல மட்டும் ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு எந்த பாகத்தில் சொத்தை இருக்கு. பூங்காற்று நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நம்ம வந்து முதியோர்களின் பற்களோட நலத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதில் நம்ம பேச போகிற தலைப்பு வந்து பற்சொத்தை. ஸோ யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பற்களுக்கு நம்மளுக்கு வந்து பல்லு வந்து எது எக்ஸ்போஸ்டாக இருக்கோ அது வந்து நம்ம க்ரௌன் போர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். எது வந்து எலும்புக்குள்ளே இருக்கோ அது வந்து ரூட் போர்ஷன் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். ஸோ பல்லில் சொத்தை நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா பல்லில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழிவு இருக்கும், இல்லை கோடு இருக்கும். அந்த குழிவுலேயோ அந்த கோடுலேயோ தான் நம்மளுக்கு சொத்தை வரும். ஸோ அந்த சொத்தை வந்து ரெண்டு வகையாக பரவும். ஒன்று வந்து அந்த குழியோ அந்த கோடுலேருந்து பரவுறது அப்படிங்கிறதுனா ஒரு முக்கோணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த முக்கோணத்தோட நுனி வந்து வெளியில இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஆண் திறந்து பல்ல பார்க்கும்போது ஒரு கருப்பு புள்ளி இல்லை ஒரு கருப்பு கோடு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இதுவே ஒரு பல்லும் அடுத்த பல்லுக்கும் நடுப்புற நம்மளுக்கு வந்து சொத்தை இருக்கு அப்படிங்கிறதுனா அதே முக்கோணத்தோட வாய் வந்து வெளியில இருக்கும், நுனி வந்து உள்ள இருக்கும். ஸோ பற்சொத்தை வந்து பெருசாவே நம்மளுக்கு மாறிடும். இப்போ நீங்க இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரைட்டா? ஸோ இது வந்து நம்ம சொல்றது பல்லுக்கு மேல் பாகத்திலேயோ இல்லை ரெண்டு சைடு பாகத்திலேயோ வரக்கூடிய சொத்தை. இது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய சொத்தை. அப்போ நம்ம வந்து முதுமையில என்ன நம்மளுக்கு அந்த வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாடலை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்க நீங்க பாருங்க, உங்களுக்கு பல்லுக்கும் ஈருக்கும் நடுப்புற கருப்பா உங்களுக்கு தெரியாது, கரெக்டா இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு அந்த கருப்பா தெரியக்கூடிய இடம் வந்து நான் சொன்ன மாதிரி கழுத்து பாகம். ஸோ அது பல்லுக்கும் ஈருக்கும் நடுப்புற நம்ம வந்து தவறான முறையில் ப்ரஷ்ஷு தேய்க்கும் போது அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எனாமல் வந்து முழுமையாக அது வந்து இறங்கி போயிடுறது. ஸோ எனாமலும் போயிடுறது, ஈரும் எலும் எலும்பும் இறங்கி போயிடுறது. அப்போது அந்த இடத்துல நம்மளுக்கு சினைல் டென்டல் கேரிஸ், அதாவது முதியோர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பல் சொத்தை, அதை நம்ம பார்க்க முடியறது. நம்ம ஏதாவது பதார்த்தம் சாப்பிட்றோம், ஒரு ஆப்பிள் சாப்பிட்றோம்னு வச்சுக்கலாம், இல்லை நம்ம தாளிக்கும் போது நம்ம போடுற கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு அந்த மாதிரி ஏதாவது நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி கடிக்கும் போது இந்த பாகம், அதாவது க்ரௌன் போர்ஷன், நம்ம ஆன திறந்து அந்த வெள்ளை பாகம் இருக்கு இல்லையா அந்த பல்லில், ஸோ அந்த பாகம் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ நிறைய பெரியவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆ திறக்கும் போது அவங்களுக்கு வாயில பற்கள் இருக்காது. ஆனால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது எலும்பு பக்கத்தில் அவங்களுக்கு அந்த பல்லோடு வேறு பாகம் இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கறது தெரியாது அது. ஸோ ஒரு எக்ஸ்ரே மூலமாக தான் நம்மளுக்கு அந்த வேறு பாகம் இருக்குங்கிறதே நம்மளுக்கு தெரியும். ஸோ யூஸ்வலாக ஒரு வயதானவர் வந்து வராங்க, அப்போது நம்ம வந்து ஒரு எக்ஸ்ரே கேட்போம். சிலப்போ ஒரு ஃபுல் மவுத் எக்ஸ்ரே நம்ம கேட்கலாம். இல்லை ஒரு பக்கம் மட்டும் வலிக்கிறதுனா அந்த இடத்துல மட்டும் ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு எந்த பாகத்தில் சொத்தை இருக்குது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்லுக்கு மேலே இருக்கா, இல்லை ரெண்டு பற்களுக்கு நடுப்புற இருக்கா, இல்லை நான் சொன்ன மாதிரி பல்லுக்கும் வேருக்கும் நடுப்புற அந்த கழுத்து பாகத்தில் இருக்கா, இந்த மூணுத்தையுமே நம்ம முதல்ல பார்த்துட்டு அதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம அடைப்பு அடைப்போம். முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வெள்ளி அடைப்பெல்லாம் அடைக்கிறது கிடையாது. பல்லு நிறத்திலேயே இருக்கக்கூடிய காம்போசிட் ரெசின் இல்லை கிளாஸ் ஐனோமர்ஸ் இந்த மாதிரி இருக்கிற மெட்டீரியல்ஸை உபயோகப்படுத்தி தான் நம்ம பல்லை அடைக்கிறோம். இது ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லு கலர்லேயே இருக்கும். ஸோ ஆனை திறந்து பார்க்கும்போது மற்றவங்களுக்கு நம்ம பல்லு அடைச்சா மாதிரியே இருக்காது, அப்படியே வெள்ளை கலர்லேயே இருந்துரும். ஸோ அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பல்லு நம்ம சொத்தையை அடைச்சிட்டு நம்ம வெளியில் போயிட்டு நம்ம என்ன வேணால் சாப்பிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அண்ட் ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் ஒரு பற்களில் நம்ம ஈஸியாக அடைச்சிட்டு போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இங்கே கவனிக்கக்கூடியது ஒன்று, நம்ம வந்து பல் தேய்க்கும் விதம். ஸோ அந்த பல் தேய்க்கும் விதத்தில் நம்ம மேலேயும் கீழேயும் தான் பல்லை தேய்க்கணுமே தவிர உள்ள வெளியில் அந்த விதத்தில் பல்லை தேய்க்கக்கூடாது. ரெண்டாவது, ஒருவேளை நம்ம சாப்பாடு துணுக்குகள் நம்ம பல்லுக்கு மேலேயோ இல்லை ரெண்டு பற்களுக்கு நடுப்புறையோ மாட்டித்து அப்படிங்கிறதுனா உடனடியாக நீங்கள் டாக்டரை போயிட்டு பார்க்கணும். ஏன்னா எப்போதுமே வருமுன் காப்போம் நம்மளுக்கு தெரியும், ஆனால் நம்ம அதை உபயோகப்படுத்துகிறோமா அதை ஃபாலோ பண்ணுறோமானா கிடையாது. ஸோ எப்போவாவது அந்த மாதிரி பல்லுக்கு நடுப்புற சாப்பாடு மாட்டித்துனா நீங்கள் கண்டிப்பாக ஒரு குச்சியை வச்சோ இல்லை சேஃப்டி பின்னை போட்டோ எதுவோ நொழுத்தி நீங்கள் அதை எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பல்லுக்கும் பிரச்சனை வரும், ஈருக்கும் பிரச்சனை வரும். ஸோ நம்ம கண்டிப்பாக பல்லை நல்லபடியாக பல் தேய்க்கணும், இப்போ ப்ராப்பர் மெத்தடில் பல் தேய்க்கணும். ரெண்டாவது, சின்னதாக சொத்தை இருக்கும் போதே நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அடைப்பு அடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு இது வந்து பெரிய அளவில் நம்மளுக்கு பாதிக்கம் இருக்காமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த குறிப்புகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் நம்ம வேறு தலைப்பில் கண்டிப்பாக வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு.